அனைவருக்கும் வணக்கம். நாம் சுப்பிரமணியர் அருளிய சுத்த ஞானம் என்கிற நூலிலிருந்து பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். ஆகும் அந்த வெளித்தனிலே திவலை சென்று ஆண் என்றும் பெண் என்றும் இரண்டுமாகி பேகும் அந்த மனமறியா மயக்கத்தாலே பெண் பெரிது ஆண் பெரிது என்பார் மாந்தர். வேகும் அந்த மன்னதனை பெரிதே என்று விளம்புவார் வேதாந்த சாரந்தன்னில். ஆகும் அந்த ஆண் பெரிதே வெளியாய் நின்று ஆதியந்தம் தானாகி இருக்கும் பாரே. இந்த உலகத்திலே உடல் சார்ந்திருக்கக்கூடிய உலக இன்பங்கள் தான் நிச்சயமானது என்று தவறுதலாக கருதியிருக்கிற காரணத்தாலேயே யோக சாதனத்திலே ஈடுபாடு என்பது மக்களுக்கு குறைகிறது. மன்னதனை பெரிதென்று விளம்புவார். மண் என்று சொல்லப்படுவது இந்த மனித உடல். இந்த உடல் உடல் சார்ந்த இன்பங்கள் தான் பெரிது என்பதாக நாம் தவறுதலாக கருதி இருக்கிறோம். வெட்டவெளி என்று சொல்லக்கூடிய ஆகாய வெளியிலே ஜீவன் இருக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த உண்மையை உணராதபடியால் தான் ஆண் பெண் என்கிற நிலையிலே உடல் சார்ந்த புலன் இன்பங்களில் மட்டும் மனம் சென்று யோக வாழ்க்கைக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ளாமல் இப்படியே இருந்து மரணத்தை பரிசாக கொடுத்து விடுகிறது. இது எல்லாம் மனம் அறியாமல் இருக்கக்கூடிய மயக்கத்தினால் தான் நடக்கிறது. மனம் புலன் இன்பங்களிலேதான் ஆனந்தம் என்பதாக கருதி நம்மை திரும்ப திரும்ப அற்ப சிற்றின்பங்களுக்குள்ளாகவே சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி சொல்வதற்காகவே மனம் அறியா மயக்கத்தால் இவை நடக்கின்றன என்று சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். பெண் பெரிது ஆண் பெரிது என்று வாத பிரதிவாதங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சக்தி பெரிதா, சிவம் பெரிதா, பெண் பெரிதா, ஆண் பெரிதா என்பதாக பலவிதமான ஆராய்ச்சிகள் மனிதனுக்குள்ளே வந்து கொண்டே இருக்கின்றன. வேதாந்தத்தையும் எடுத்து பார்க்கும்போது சக்தி பெரிதா சிவம் பெரிதா என்பது போன்ற விசாரங்களையே தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலே பார்க்கும்போது சக்தி என்பது ஜீவனாகிய சிவத்திலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
ஜீவசக்தியாகிய வாயுவின் பிறப்பிடம் எதுவோ அது சிவம் என்றாகிறது. என்றால் சிவம்தான் தொடக்கம். ஆகவே ஆண் என்று சொல்லக்கூடிய வெட்ட வெளியிலே இருக்கக்கூடிய ஜீவனாகிய சிவம்தான் பெரிது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சிவம் சலனம் என்கிற நிலையை பெறும்போது அது சிவம் சக்தி என்பதாக இரண்டாக பிரிந்து ஜீவன் ஜீவசக்தியாகிய வாயு என்ற இரண்டு நிலைகளை பெறுகிறது. ஆனால் அதே வேளையிலே ஜீவனிலிருந்து பிரிந்து வந்த ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனுக்குள்ளே சென்று ஒடுக்கம் பெற்றுவிட்டால் அப்போது இரண்டு என்கிற நிலை இல்லாமல் இரண்டும் ஒன்றாக கலந்துவிட்ட நிலையே வந்துவிடுகிறது. இதையே வேதாந்தத்திலே சொல்லும்போது அத்வைத சித்தாந்தம் என்று பிரிக்கப்படுகிறது. அத்வைதம் இரண்டற்ற நிலை, துவைதம் இரண்டாக உள்ள நிலை. ஜீவனும் ஜீவசக்தியாகிய வாயுவுமாக ஆணும் பெண்ணுமாக இருக்கக்கூடிய நிலை துவைதம். இந்த இரண்டு என்பது ஒன்றாக கலந்து ஒன்றாக மாறிய பிறகு ஏற்படக்கூடிய அந்த நிலை அது அத்வைதம், இரண்டு அற்ற நிலை. இதையே வேதம் வேதாந்தம் ஆகிய நிலையிலே நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தான போது ஒரு புதிய சுத்த வெப்ப காற்று என்பது அங்கே பிறக்கிறது. அந்த சுத்த வெப்ப காற்று என்பதற்கு வாசி என்று பெயர். இந்த கருத்தை போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே கடந்த பதிவிலே நாம் பார்த்திருக்கிறோம். ஆக இரண்டு ஒன்றாக வேண்டும், அப்பொழுது மட்டுமே வாசி என்பது உருவாகிறது. அந்த வாசியை கொண்டுதான் பரவெளியிலே இருக்கக்கூடிய சிவத்தை சென்றடைய முடியும். இந்த கருத்தைத்தான் இங்கே சுப்பிரமணியர் சொல்லி காட்டுகிறார். இருக்கின்ற வெளிதானே சிவமுமாகி, இயல்புள்ள வாயுவதே சக்தியாகி, சுருக்கின்ற ரவியதுவே ருத்ரனாகி, சுகமுள்ள அப்பதுவே மாலுமாகி, குறுக்கின்ற பிருதிவியே பிரம்மாவாகி, கோடிமறை வேதம் அதாய் பிறந்த நாதன் பெருக்கின்ற உலகமெல்லாம் தானே தானாய் பிரமமாய் நின்றபடி பேணிக்கானே. இங்கே வெளி ஆகாயம் என்பது சிவம் என்று சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். வாயு என்பது சக்தி என்று குறிப்பிடுகிறார்.
சூரியகலை என்பது ருத்ரன் என்றும், சந்திரகலை என்பது திருமால் என்றும், உடல் பிருத்திவி என்பது பிரம்மா என்றும் இங்கே சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். பஞ்சபூதத்திலே இந்த உடல் எவ்வாறு பொருந்துகிறது என்பதை பற்றி இங்கே சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். உடல் என்பது பிரம்மா, சந்திரகலை என்பது திருமால், சூரியகலை என்பது ருத்ரன். இந்த இரண்டும் சேர்ந்து உருவாக்கப்படக்கூடிய வாயு என்பது சக்தி. அந்த வாயு சென்று ஒடுங்கக்கூடிய இடம் என்பது சிவம். இப்படியாகவே இந்த உடலிலே உடல் ஜீவனுடைய தத்துவம் என்பது அமைந்திருப்பதாக இங்கே சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். கோடி மறைகள், வேதம் இவற்றிலே எல்லாம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருப்பொருள் என்பதும் இதுதான். இந்த உலகமெல்லாம் பிரம்மா என்று சொல்லக்கூடிய இந்த உடல், உயிர் ஆகிய இந்த இரண்டும் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே நம்முடைய அனுபவத்திற்கு வருகிறது என்று குறிப்பிடுகிறார். உண்மையிலேயே ஆகாய வெளியாகிய பரவெளியிலே சிவம் இருக்கிறது. அந்த சிவத்தை சென்றடைவதற்காகவே நம்முடைய பயணம் என்பதாக சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். பேணியதோர் அடிவயிற்றை பார்வை செய்வார், பிளமுள்ள மேல்வயிற்றை தியானம் செய்வார், பாணியதோர் நெஞ்சதனை நியாயம் செய்வார், பகர்கின்ற கண்டத்தை நிசமே செய்வார், காணியதோர் கபால நிலவரமே என்பார், கருத்துள்ள நெற்றிக்கண் காணச் சொல்வார், ஆணியதோர் மூக்குமுனை அதீதம் என்று அழகுள்ள இரு கண்ணும் பார்வையாமே. இந்த யோக சாதனத்திலே நாம் பயணப்படும் போது மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை என்று சொல்லக்கூடிய 6 ஆதாரங்களை கருவாய் எருவாய்க்கு இடையிலிருந்து தொடங்கி மேல் நோக்கி செல்வதாக பொதுவாக சொல்லுகிறார்கள். அதை இங்கே தவறு என்று சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவேதத்திலே சொல்லும் போது 6 ஆதாரங்கள் என்று சொல்லப்படுபவை 6 நிலைகள் இல்லை, 6 இடங்கள் இல்லை. ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனோடு கலப்பதற்கு இடையிலே ஏற்படக்கூடிய 6 வகையான அவஸ்தைகள் தான் 6 ஆதாரங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதையே இங்கே சுப்பிரமணியர் சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். பாடலின் ஆழ்ந்த பொருளை பார்க்கும்போது இது 6 ஆதாரங்களை பற்றி ஞானபிதா சொல்லிய கருத்தை அப்படியே பிரதிபலிப்பதை பார்க்க முடிகிறது.
அடிவயிற்றை பார்வை செய்வார், மேல் வயிற்றை தியானம் செய்வார், நெஞ்சதனை நியாயம் செய்வார், கண்டத்தை நிசமே செய்வார், கபால வரமே என்பார், நெற்றிக்கண் காணச் சொல்வார், மூக்குமுனை அதீதம் என்பார், இருகண்ணும் பார்வையாமே. இப்படி சொல்லி இருக்கக்கூடிய வார்த்தைகள் கீழே இருந்து மேலாக 6 ஆதாரங்கள் இருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். அது உண்மையில்லை, அதை தவறுதலாக புரிந்து கொண்டு ஏமாந்து போய்விடாதீர்கள் என்று இங்கே சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். என்றால் ஞானபிதாவால் சொல்லப்பட்ட சித்த வேதத்திலே குறித்திருக்கக்கூடிய 6 ஆதாரங்கள் என்கிற 6 வகையான அவஸ்தைகள் தான் நிஜமானது என்கிற கருத்தை சுப்பிரமணியர் இங்கே எத்தனை அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை பாருங்கள். அருமை சகோதர சகோதரிகளே, உண்மையான உத்தமமான ஞானத்தின் தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு ஞானபிதாவின் சித்தவேதத்தை தவிர வேறு நூல் இல்லை என்பது இங்கே வெள்ளிடை மலையாக வெளிப்படுகிறது. எத்தனை நூல்களை வாசித்தாலும், எத்தனை சித்தர் பாடல்களை வாசித்தாலும் சித்தவேதத்தை சரியாக படித்து அதன் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டுவிட்டு முறையாக தீட்சை பெற்று சித்த வித்தையை பயிற்சி செய்யக்கூடிய ஒருவருக்கு அத்தனை சித்தர் பாடல்களிலும் வேதங்களிலே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களும் உபநிடத கருத்துக்களும் யாவையுமே முழுமையாக புரிந்துவிடும் என்பதற்கு இதைவிட சாட்சி வேறு என்ன இருக்கிறது? சித்த வேதத்தை வாசியுங்கள், சகல சித்தர்களுடைய கருத்துக்களையும் சுலபமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே மேலும் சில அற்புதமான கருத்துக்களை சுப்பிரமணியர் சொல்லுவதை கொண்டு நாம் தெரிந்து கொள்ளலாம். 6 ஆதாரங்கள் இவை இல்லை என்றால் நாம் எந்த இடத்தில் தான் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது குறித்து சுப்பிரமணியர் சொல்லக்கூடிய கருத்துக்களை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.